சோனி,
ம் சொல்லு ப்ரோ.
எனக்கு தெரிஞ்சு நம்ம டூருக்கு எங்கேயும் போக மாட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் இங்கே தான் சுத்திட்டு இருக்க போறோம் லீவு முடிகிற வரைக்கும்.
இங்க பாரு சஞ்சய் ப்ரோ, மண்டை ஓட்டை ஆயிரும். ஒழுங்கா டூருக்கு போறதுக்கு பிளான போடு. நல்லா மல்லாக்கா கடந்துக்கிட்டு ஏதாவது யோசி, ஏதாவது ஊருக்கு போலான்னா ஒன்னும் யோசிக்காம கடந்துக்கிட்டு என்ன நக்கல் இருக்கு.
அட நீ தான் எந்த ஊருக்கு சொன்னாலும் அங்க போயாச்சு இங்க போயாச்சு, அங்க வேண்டாம் இங்க வேண்டாம் இங்கே வேற எங்க தான் போறது?
முத எந்திரி, மடியில படுத்து கிடந்துக்கிட்டு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. ஓலைய கண்ணுக்குள்ள குத்திரும். ஒழுங்கு மரியாதையா எந்திரின்னு சொல்லிட்டேன்.
தலைக்கு தலைவாணி வேணும்.
அதுல ஒரு நாலு பாய் முனைஞ்சு வச்சிருக்கல, அந்த பாய் சுருட்டி வச்சிருக்கத தலையணையா யூஸ் பண்ணிக்க.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உன் காலு தான் கரெக்டு.
அடி வாங்க போற பாரு நீ. ஓலையெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு ஓலை வேணும்.
இப்பதானே ஓலை அந்த பக்கம் கொஞ்சம் எடுத்து போட்டேன்.
மூஞ்சி சப்பா, என்ன நீ குறுக்கு உழையுது? எவ்வளோ நேரம் கிடந்து இப்படியே முனைகிறது? நாலஞ்சு பாய் முனைஞ்சாச்சு. கொஞ்ச நேரம் இனிமேல் ரெஸ்ட்டு. ஓலையும் கம்மியாக தான் கிடக்கு. யார் அது நமக்கு மெசேஜ் பண்ணிட்டே கிடக்குது? அட சரணு, ஹாய், என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? வரிசையாக மூணு மெசேஜ் அனுப்பியிருக்கான். ஒரு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் அடுத்த மெசேஜ் அனுப்புவோன்னு இல்லை. அந்த அளவுக்கு கூட இவனுக்கு பொறுமை இல்லையே. சரி, அதான் யாரும் இல்லைல்ல, நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோம். ம் ரிங் போகுது, ரிங் போகுது. சீக்கிரம் எடுல சரணு, எங்கள் தங்கச்சி வர்றதுக்குள்ள.
அட நம்ம ஆளு மெசேஜ் பண்ணணும்னு பார்த்தா கால் பண்றா. சரி என்னன்னு கேட்போம். ஹலோ மேடம், என்ன மெசேஜ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா மேடம் கால் பண்ணிருக்கீங்க. என்ன சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
ஆ, உன் முகர கட்டை. நாங்கள் கிடந்து பாய் முனைஞ்சு வேலை பார்த்துட்டு அடக்கேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சோ என் செல்லம் ரொம்ப வேலை செய்தா. எங்க அத்தை இருந்தாலும் இப்படி பண்ணக்கூடாது. என் பொண்டாட்டிய ரொம்ப வேலை வாங்குறாங்க.
ஏது?
என்ன உண்மையை தானே சொன்னேன்?
ஓ அப்படியா, சரி சரி. அம்மா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நானா நான் சும்மா ஏசியை போட்டு ரூமுக்குள்ள உட்கார்ந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் நீ நல்லா ஜாலியாக வாழ்கிற போ. என்னைய பாரு, நாங்கள் வெக்கக்குள்ளே வெயிலுக்குள்ளே கிடந்து பாய் முனைஞ்சிட்டு அடக்கேன். நீ நல்லா சொகுசாக வீட்டில் ஏசியை போட்டுட்டு ஜாலியாக இருக்க என்ன?
சரி அப்ப எங்க வீட்டுக்கு வந்துடுறியா?
ஆ வாராவ வாராவ.
நீ மட்டும் இப்போ ஊன்னு சொல்லு, உன்னை அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன் லைக்கா எங்க வீட்டுக்கு.
தப்போ முடியல.
ஏன் நம்ப மாட்டியா? வேணா சொல்லு, நான் இப்பயே வாரேன் எங்க பைக் எடுத்துட்டு.
இதுக்கு ரெண்டு பேர் வீட்லேயும் செருப்படி வாங்குறதுக்கா?
சி அப்படிலாம் சொல்லாத, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே நடக்கும் பாரு. இன்னும் ரெண்டு வருஷம்தான், அப்புறம் காலேஜ் முடிச்சிருவோமா? அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு வீட்டில் உங்க வீட்டில் வந்து நான் பொண்ணு கேட்டு தட்டி தூக்குறேன் பாரு உன்னைய.
அப்படின்னா அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். நீ ரொம்ப ஓவராலாக பண்ற.
எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, எப்போ வீட்டில் மாட்டு வேணும்னு. எங்கள் அம்மா இன்னைக்கு தோட்டத்துக்கு போயிட்டாவ. நானும் சோனியும் மட்டும்தான் வீட்டில் அடந்தோம். அதனால் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கணும்னாவ. அதனால் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓலையை கொண்டு போட்டு உட்கார்ந்து பாய் முனைஞ்சிட்டு இருக்கோம். நான் இவ்வளோ நேரம் ஃபோனில் பாட்டு வச்சு விட்டுட்டு உட்கார்ந்து பாய் முனைஞ்சேன். ஆறு பாய் முனைஞ்சிருக்கேன். எங்கள் அம்மா வரதுக்குள்ளே பத்து பாய் முனையணும்னு சொன்னவன் இன்னும் ஒரு நாலு பாய் முனையணும். ஓலை வேற கம்மியாக இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் கடக்க ஓலை வரைக்கும் குறைய போட்டு வச்சுட்டுனா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் சோனியை போய் பார்க்கணும், சோனி எவ்வளோ முனைஞ்சிருக்கான்னு. அவள் அங்கே சஞ்சய் வந்திருந்தான், சஞ்சய் கூட பேசிட்டு நடந்தா. அதனால நாங்கள் இவ்வளோ நேரம் பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன சொல்ற சந்தியா? சஞ்சய் அங்க இருக்கானா? அவன் எப்ப அங்க வந்தான்?
அவன் இங்கே தான் இருக்கான் ரெண்டு மூணு நாளா. சாலினி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கான்.
அப்படியா? எனக்கு தெரியாது. அந்த நாய் என்கிட்ட சொல்லவே இல்லை பரா.
அப்படியா? நான் அதுக்கப்புறம் உனக்கு தெரியுமா இருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை.
சரி விடு, அவனை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
சரி, சாப்பிட்டாச்சா?
ம் சாப்பிட்டேன். அம்மா நீ சாப்பிட்டியா?
ம் நானும் சாப்பிட்டேன்.
ம் என்ன சாப்பாடு?
சாம்பார் தான், ஃப்ரைடேலாம்.
ஆமா இங்கேயும் அதே தான்.
ம் அப்புறம் பாத்தீங்களாக்கா, நான் சொல்லலை அவன் இங்கே தான் இருப்பான்னு. ஆமா. இல்ல சஞ்சய். ஆ வாங்கக்கா. ஆ என்னம்மா பாய் முனையிறியோ? ஆ ஆமாக்கா, வாங்க உட்காருங்க. இல்ல சஞ்சய் கிடாமாடு எந்திரில. ஆமா கால் வலிக்கல இருமை, எந்திரி.
சாலினி அக்கா நீங்க எங்க எங்க?
இந்த ஓலை எடுத்தவனுக்கு நாலு சாத்து சாத்துமா.
ஐயய்ய இருங்க எந்திக்கே.
சரண்யா வா, நீ உட்காரு. ஆ இல்ல என்ன சாப்பிட கூட வரல? அவங்க எங்க வீட்டுலயே சாப்பிட்டுட்டாங்க.
ஆமா சாலினிக்கா, நான் இங்கேயே சாப்பிட்டுட்டேன், அதான் அங்க வரல.
நாங்க உனக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இந்த பையன் இன்னும் வரலையேன்னு சொல்லி அங்க காத்துக்கிட்டு இருக்கேன் உனக்காண்டி. நீ என்னன்னா இங்கேயே சாப்பிட்டுட்டு மல்லாக்கா கடக்காவ மடியில என்ன?
சும்மாதான்க்கா, நல்லா நல்லா இருந்துச்சா அதனால அப்படியே படுத்துட்டேன். என்ன கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன்னா நான் அப்படியே தூங்கியிருப்பேன். நீங்கள் எல்லாம் வந்து என் தூக்கத்தை கெடுத்துட்டீங்க.
இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் ஓவர் தான்ல. ஆமா எம்மா உங்க அம்மா வீட்டுல இல்லையா? அவிய தோட்டத்துக்கு போனவக்கா. அப்படியா? இவன் மடியில படுத்தானா அவனை நாலு ஓலை எடுத்து சாத்தி அவனை எந்திரிச்சு உட்காருன்னு சொல்ல வேண்டியதானே நீ?
எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லி திட்டிக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
இல்லல நமக்கு தெரியுது நீங்கள் அண்ணன் தங்கச்சின்னு. ஊர்ல பாக்குறே என்ன சொல்லுவாவ? அதுக்கு தான்ல உன்னைய சத்தம் போடியே. அக்கா இவன் என்கிட்ட கூட இப்படிலாம் உரிமையா இருந்து விளையாடுனது பேசுனது எதுவும் கிடையாதுக்கா. ஆனா இந்த பிள்ளைகிட்ட இப்படி இருக்கிறது எனக்கே கொஞ்சம் பொறாமையா இருக்கு. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரண்யா. ம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பிள்ளைய தான் நாலு பேர் நாலு விதமா பேசுவாவ. அதனால ஒழுங்கா ஒரு இடத்துல இருந்து பேசும்போது ஒழுங்கா இருந்து பேசணும். அவைய அம்மா அப்பா யாரும் பக்கத்துல இருந்தா ஒன்றும் தெரியாது, அவ மட்டும்தானே இருக்கா. அப்ப இப்படியா இருந்து பேசுறது?
சாலினிக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்க எப்பயும் வருவேன், எல்லாருக்கும் தெரியும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அப்படிலாம் நினைக்க கூடாது. யார எல்லாரும் பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால நம்ம தான் கவனமா இருக்கணும்.
ம் சரிக்கா. நாங்க டூருக்கு போறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கோம், எந்த ஊருக்கு போலான்னு.
டூருக்கா? இந்த வெயில்ல எங்க போறது? அதான்க்கா கூலிங்கா இருக்க இடத்துக்கு போகணும். நம்ம ஊர்ல வெயில்ல, ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி கூலிங்கா இருக்க இடத்துக்கு போனா நல்லா இருக்கும்ல. ஐயா அங்கெல்லாம் ஏற்கனவே போயாச்சு. எனவே அங்க பார்க்க எனக்கெல்லாம் எதுவுமே இல்லை.
அதனாலதான் வேற எங்க போறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, போன முறை நாங்க சென்னைக்கு போனோம் குயின்ஸ்லாண்ட்லாம் பார்க்கறதுக்கு. ஐயோ, அங்க நான் என் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய முறை போயிருக்கேன். அங்க நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஆனா இப்போ அங்கெல்லாம் வெயில், அங்கெல்லாம் வேஸ்ட்டு. ஆனா இப்போ போறது.
ஆ, இப்படி ஒவ்வொரு இடமா அங்க போயிருக்கேன் இங்க போயிருக்கேன், அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு ஒவ்வொரு இடமா ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா எங்க தான் போறது?
இப்படியே பேசிட்டு இருந்தா நம்ம எங்கேயுமே கடைசியா போக மாட்டோம் போல தான் தெரியுது. சாலினிக்கா, பேசாதிக்கு மச்சாங்கிட்ட கேட்டு பாப்போமா? அவங்களுக்கு வேற ஏதாவது இடம் தெரியுதான்னு கேட்டு பார்ப்போம். யார் உங்க மாமாவா? வந்துட்டு தான் மறுவேலை பார்ப்பாரு. நீங்கள் வேற அப்படியே நீங்கள் டூர் பிளான் போட்டீங்கன்னா நான் மட்டும்தான் வர்ற மாதிரி இருக்கும், அவர் வர மாட்டாரு.
அக்கா, என்ன சொல்றீங்க? நீங்கள் ஹனிமூனுக்கு எங்கேயும் போல, எங்க கூட டூருக்காவது சேர்ந்து வருவீங்கன்னு நினைச்சா இப்படி சொல்றீங்க?
அட நீ வேறல சஞ்சய், உங்க மாமாட்டெல்லாம் ஒன்றும் பேச முடியாது. இன்னைக்கு நைட் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு இருக்காரு. என்ன சர்ப்ரைஸ்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா ஏதாவது டூர் பிளான் போட்டால் அவரையும் கூப்பிட்டு போவோம். இல்லைன்னா நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். அதான் சாலினி அக்கா எப்போ ராத்திரியாவோன்னு காத்துக்கிட்டு இருக்காவ.
ஓஹோ, அது வேறயா?
சும்மா இருல. ஐயே கரும கரும, என்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. யாமினா என்னாச்சு? அந்த கூத்தை ஏங்கோ கேக்கியே? இந்த பிள்ளைகள பண்ணியது கொஞ்சம் கூட எனக்கெல்லாம் பிடிக்கலக்கோ. ஏலா குமரி, என்னன்னு தெளிவா சொல்லு, சொன்னாதானே எங்களுக்கு புரியும். ஆமா மீனா, என்னன்னு சொல்லு, சொன்னாதானே தெரியும். மொட்டையா நீ பாட்டுக்கு கோச்சிக்கிட்டு இப்படி பேசினா என்னன்னு சொல்ல நாங்க. இல்லக்கோ, வர்ற வழியில இப்பதான் இந்த லட்சுமி அக்கா மோவா சோனி ரெண்டாவது காரி அவள வெளியே இருந்து பாய் முனைஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ மடியில ஒரு பையன் படுத்து கிடக்காமக்க எனக்கு பாக்கே ஒரு மாதிரியா இருந்தது. அதனாலதான் என்னத்தன்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு வாரேன். என்ன சொல்ற மீனா? மடியில படுத்து கிடந்தானே அந்த பையன்? யாரது? ஏல ஒரு பையன், அத்தை பையன் அத்தை பையன் வருவானா அவனா? அத்தை பையனா செத்த பையலோ ஏதோ ஒரு பையன், ஒரு வளர்ந்து நல்லா நெடு நெடுன்னு நல்லா பெரிய பையன் மாதிரி தான் இருக்கான். ஆனா இதுக்கு முன்னாடியே இவ்வளோ வீட்டுக்கு வந்திருக்கான் அந்த பையன். ஆனா முறைலாம் என்ன முறைன்னு எனக்கு தெரியாது. ஐயோ மைனி மோய் ஒருத்தன் கட்டையா இருப்பான், அந்த பையன் தெரியும். இது நெடுமரங்கணங்க வளர்த்தியா இருக்கான். இதுவும் ஆனால் வீட்டில் சொந்தக்கார பையன்தான். இருந்தாலும் அதுக்குன்னு இப்படி தெருவில் படுத்திருக்கிறது, மடியிலேயே படுத்திருக்கிறது, பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளை மடியில எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரியா இருந்தது. கூப்பிட்டு பிடிச்சி திட்டி போடலாமான்னு நினச்சேன். வேற நமக்கு எதுக்கு வம்புன்னு நினச்சிக்கிட்டு தான் வேற சும்மா இருந்தேன். இல்லாட்டினா வேற அவ்வளோ எல்லாம் ஒன்று கூட்டிக்கிடுவாளுவே, வேற ஏதாவது ஒன்று சொல்லுவாளுவோ, நமக்கு எது தேவையா? லட்சுமி அக்காவுக்கு பிள்ளையில வளர்க்கே தெரில. எனக்கெல்லாம் அவிய பண்ணுறது வர வர பிடிக்கவே மாட்டேங்குது. நான் தான் அப்பத்துல இருந்து சொல்லியானே அவ பண்ணி எதுவுமே சரியில்லைன்னு. என் மருமவளே அங்கே போவாதன்னு அவ கேட்காண்டாங்க. ஆமா மீனா, லட்சுமி அக்காலாம் முன்னாடி மாதிரி இல்லை. நம்ம ஒன்றும் அவியல்கிட்டலாம் பேச ஆகாது. நம்ம ஏதாவது சொன்னோன்னு ஐயா வேற நம்ம தான் கெட்டவளா ஆயிடுவோம். அதனால நம்ம எதுவும் பேசக்கூடாது. அதுவும் சரிதாம்க்கு. யாரை யார் படியிலேயே படுத்துட்டு போறவ நமக்கு என்ன வந்துச்சு? நீ வேலையை பாரு. இலை பதம் வந்துட்டா நினைச்சு தானே எடுத்துட்டு வந்தா? ஆமா, வீட்லயே நினச்சி தான் வச்சிருந்தேன். இலைலாம் நல்லா பதமாக தான் இருக்கு. கொஞ்சம் அந்த கத்திரிக்கோலை கொடுங்கக்கா. கத்திரிக்கோலம் ஆசியும் தாங்க, இலையை விட்டுட்டோம். ஆ இந்தா தான் இருக்கு, எடுத்துக்க.
எனக்கு பேசாட்டிக்கு லட்சுமி அக்காவுக்கு போன பண்ணி சொல்லிடுவோமான்னு இருக்கு. அட நீ நானி சும்மா இருக்க மாட்டியோ? அவ வந்து பிள்ளைய நாலு சாத்து சாத்துவான்னு நினைக்கியோ? உன்கிட்ட தான் கிடந்து கத்துவா. தேவையில்லாத வேலை, என் பிள்ளைய பார்த்து இப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டான்னு சண்டை வரும். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆமா மீனா, நீ உன் வேலையை பாரு. இந்த நாடு எங்க தான் போயிட்டு இருக்குன்னு தெரியல. எல்லாம் சுடுகாட்டுக்கு தான் போகுது. இன்னும் இது போலயே. இழுப்ப பத்தியா எதுக்கு இருக்கத்தானே செய்யும். தாயில கொஞ்சமாவது இருக்காதாக்கும் இவளுக்கும். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவ்வளோலாம் சும்மா விட மாட்டேன். முட்டியை பிடிச்சி ஆஞ்சி எடுக்கலன்னா பாரு. ஆளும் மண்டையும் பாரு. போகும்போது வரும்போது சும்மா சாட மாட்டேன் என்னத்தையாவது இந்த கிழவி சொல்லிக்கிட்டே இருக்கு. எப்ப சோனி எதுக்கு கத்திட்டேடாக்கா? தா அந்த பிங்கி கிழவி தான் பே. போகும்போது வரும்போது என்னைய சாட மாடையா பேசுதுவே. எல்லாம் பிஞ்சிலே வளைஞ்சது வங்குது, அதுங்குது இதுங்குது. இப்ப இந்த நாடு எங்க தான் போகுதுன்னு தெரியலங்குது. அதான் எல்லாம் சுடுகாட்டுக்கு போகுது, நீனும் சுடுகாட்டுக்கு போலையான்னு சொன்னேன். அப்படியே சொன்னேன். காதுல விழுந்துச்சாக்கும்? விழுந்திருக்கோம். சே சே, அது காதுல உளுந்திருக்காதான் இருக்கும். அதனாலதான் அது சண்டை போடாம போயிருக்கு. அது காதுல உளுந்திருந்துன்னா கண்டிப்பா சண்டைக்கு வந்திருக்கும். உளுந்திருக்கும். அது நம்ம நல்லா கிழிச்சு விட்டுருவோன்னு அது பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி போகுமா இருக்கும். அம்மா வரட்டும், அம்மாட்ட சொல்லிக்கிடிங்க. சரி விடுபே சோனி. பாய் எத்தனை பாய் முனைஞ்சா? நான் ஏழு பாய் முனைஞ்சேன். அவ்வளோத்துக்கு தான் ஓலை இருந்துச்சு. நீ எத்தனை முனைஞ்சா? நான் ஒன்றை விட எக்ஸ்ட்ரா ஒன்று, அப்போ எட்டு பாய் முனைஞ்சேன். அதுக்கப்புறம் அரை பாய் குறை போட்டேன். அதுக்கப்புறமா ஓலை இல்லை, அதனால வச்சுட்டேன். அம்மா வந்தால் நான் சொல்லுவேன் எனக்கு ஓலை கம்மியாக இருந்துன்னு. சரி விடு. எப்போ போய் காப்பி போடுவேன்? நான் இதை தொளிச்சிட்டு வரேன். போ, நான் காப்பிலாம் போட மாட்டேன். நீ வேணா எனக்கு போட்டுதா. சீ, ஆம்ப எப்படி இருக்கா? நான் தெருவு முத்தெல்லாம் பெருக்கி தொளிச்சிருக்கேன்லவே. நான் ஒன்றை விட ஒரு பாய் எக்ஸ்ட்ரா முனைஞ்சிருக்கேன். இங்க பாரு, ரொம்ப பண்ணாத. எனக்கு ஓலை முடிஞ்சிட்டு, இல்லாட்டினா நான் உன்னை விட அதிகமாக முனைஞ்சிருப்பேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. காப்பிலாம் நான் போட மாட்டேன். நீ வேணா போய் போட்டு குடி. அப்ப நான் எனக்கு மட்டும் தான் போடுவேன், அப்புறம் உனக்கெல்லாம் கேட்க கூடாது. ம், கேட்க மாட்டேன். எது நான் சூடு பண்ணி போட்ட உடனே நீ போய் ஆத்தி குடிப்பா தானே? <laughs> ஆமா. அப்ப எனக்கும் காப்பி வேண்டாம். நீ எப்ப சூடு பண்ணியா நானும் பார்க்கேன். நீ குடிக்கும்போது நான் குடிச்சுக்கிடுறேன். ஆ, இருந்துட்டு போ. அம்மா வந்தப்புறம் அம்மா எப்படியும் காப்பி போட்டு கேட்பா. அப்ப யாராவது ஒருத்தர் போட்டு தானே ஆகணும். இல்லைன்னா அம்மனாலும் எப்படியும் போட்டு தான் தருவா நமக்கு. சி, ஏன் இப்படி இருக்கா? என்ன உனக்கு என்ன, நீ உன் வேலையை பாரு. சீப்பா, சரியான சோம்பேறி, நம்மள வேலை கல்லிம்பா. சரிங்க, அப்ப நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு வர பாருங்க. அங்கங்கன்னு எவன் கூடயாவது பேசிக்கிட்டு இருந்தேன், அவன் குடிக்க வாங்கி கொடுத்தான், அதை வாங்கி கொடுத்தான், இதை கூட வாங்கி கொடுத்தான்னு குடிச்சிட்டு வந்துட்டு அடக்காங்க. அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகி போயிரும் பார்த்துக்கிட்டுங்க. அப்புறம் நான் மனுஷியா இருக்க முடியல அம்மா.
அட நீ வேற, இப்ப நான் தான் யாருக்கிட்டையும் பேசுறது வாங்குறது ஒன்றும் கிடையாத.
சொல்லியே வேற அங்க போன அப்புறம் கூட்டாளி வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது. அதான் சொல்லியே. போனீங்கன்னா உடன்குடிக்கு போனீங்கன்னா வேலையை முடிச்சிடலான்னு வீட்டுக்கு வர பாருங்க.
சரி சரி, நீ கிளம்பு கிளம்பு, இருட்டுறதுக்குள்ள வீடு போய் சேரு. பிள்ளைகளுக்கு வரும்போது ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ண சொல்லு. புரோட்டா கிரட்டா வேணும்னா வாங்கிட்டு வரேன்.
ஆ வீட்டில் சோறு கிருலாம் வேற அந்த ஆள கிடக்கு. அவ்வளோதான், எது கேட்டாலும் வாங்கிதான் வாங்கிதான் பால்வாழ. அதெல்லாம் ஒன்றும் இப்போ வேண்டாம். வீட்டில் சோறு கிடக்கு. அப்படியே வேணும்னா நான் போன பண்ண சொல்லியேன், பார்ப்போம். சரி நான் வாரேன்.
ஆ சரி லட்சுமி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ ஆ.
மனுஷனுக்கு இங்கே ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. நீ இது வேலையை முடிச்சுட்டு வேற நான் அங்கே போனோம். நானே என்ன பண்ணேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். டேய் உனக்கு யாருடா சொன்னா? டேய் எனக்கு சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ முத ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டேன், அதுக்கு முத பதில் சொல்லு. டேய் நாங்க வந்ததே சாலினி அக்காவும் மச்சானையும் எங்கேயாவது டூர் கூப்பிட்டு போலான்னு தான். எங்கேயாவது டூர் போற மாதிரி போனோன்னா அப்போ பிளான் பண்ணதுக்கு அப்புறமா உனக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். நாங்க தான் இன்னும் ஒரு பிளானும் போடலையே. இன்னைக்கு நைட்டு தான் அக்கா மச்சான்ட்ட கேட்டு சொல்றேன் நாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கேயாவது பிளான் போட்டு போனோம். போகும்போது உன்னைய கூப்பிடலான்னு பார்த்தேன். நீ தான் எங்கனாலும் சரின்னு உடனே கிளம்பிடுவிய, அதனாலதான் நான் சொல்லல. சரி இப்போ நாங்க இருக்கேன்னு உனக்கு யாரு சொன்னா? எங்க அம்மாவா? இல்ல இல்ல அத்தெல்லாம் ஒன்றும் சொல்லல. அப்புறம் யாரு சொன்னா? சந்தியாவா? சரி இப்போ அதெல்லாம் விடு. சரி பிளான் போட்டியெல்லாம் என்ன? இல்லடா ஒரு பிளானும் பண்ணல, எல்லாம் சொதப்புது. அநேகமா நானே இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டுக்கு கிளம்பிடுவேன்னு நினைக்கேன். ஏன்டா அப்படி சொல்ற? ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்பேன், இல்லைன்னா கிளம்பிடுவேன். இங்கே இருந்தாலும் போர் அடிக்கும்ல. சரி பேசாட்டிக்கு ஒரு ரவுண்ட் அப்படியே வன திருப்பதி போயிட்டு வருவோமா? வன திருப்பதியா? இங்க பக்கத்துல தானே இந்த குற்றாலம் பக்கம் எதுவும் சொல்லுவாங்களா அங்கேயா? ஆமா. சரி பார்க்கலாம், நான் பார்த்துட்டு சொல்றேன். சரி எதுனாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எனக்கு கூப்பிடு. ஆ சரி சரி வைக்கிறேன். உன்கிட்ட பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் வந்துட்டேன், வழி தெரியாம எங்கேயாவது மாட்டிக்க போறேன். இருட்டை வேற செய்து பயமா இருக்கு. ஆ சரி மச்சான், சரி பாய். ஆ வை வை.